வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு காலகட்டத்தில் சுயமரியாதை இயக்கத்தினுடைய நூற்றாண்டு விழாவை திசையெங்கும் கொண்டாட வேண்டும். அதன் மூலமாக இந்த நூறாண்டு காலத்தில் இந்த சமூகம், இந்த இனம் பெற்றிருக்கிற மாற்றங்களை, ஏற்றங்களை மக்கள் மத்தியிலே பதிய வைக்க வேண்டும் என்பதோடு எவற்றையெல்லாம் நாம் பெற்றிருக்கிறோமோ அவற்றையெல்லாம் இழந்துவிடக்கூடிய அபாயம் இருப்பதை இந்த மக்களுக்கு எடுத்துக் கொள்ள வேண்டும் என்கிற நோக்கில் சுயமரியாதை இயக்க நூற்றாண்டு, குடியரசு நூற்றாண்டு விழாக்கள் எல்லா திசைகளிலும் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றன. அதிலே புதுச்சேரிக்கு ஒரு தனி சிறப்பு உண்டு, யாரும் அறியாததல்ல. சுயமரியாதை இயக்கம் இன்றைக்கு மட்டுமல்ல, தோன்றிய காலத்திலிருந்தே தந்தை பெரியார் அவர்களுடைய சிந்தனைப்படி எல்லா திசைகளிலும் தன்னுடைய பணியை தொடங்கியது. இந்த சுயமரியாதை சூரணம், சுயமரியாதை என்கிற மருந்து தமிழ்நாட்டில் தந்தை பெரியார் என்கிற மருத்துவரால் உருவாக்கப்பட்டிருந்தாலும் அதனுடைய பயனை நுகர்வதற்கு உலக மாந்தர்கள் அனைவருக்கும் தகுதி உண்டு, அவர்களுக்கு உரிமை உண்டு என்கிற அடிப்படையில் இன்றைக்கு இந்த கருத்தரங்கத்தினுடைய மற்றொரு சிறப்பு அம்சமாக நம்முடைய மதிப்பிற்குரிய முனைவர் ஐயா சிவ இளங்கோ அவர்கள் ஒரு அருமையான கண்காட்சியினை இங்கே நமக்காக வழங்கி இருக்கிறார். புதுச்சேரியின் சுயமரியாதை இயக்கமும் இரண்டுக்குமான தொடர்புகள், இங்கே இருந்த நம்முடைய தலைவர்கள், பெருமக்கள் முக்கிய நிகழ்வுகளை எல்லாம் அருமையான கண்காட்சியாக தொகுத்து வழங்கி இருக்கிறார். பல்வேறு செய்திகளை அந்த கண்காட்சி நமக்கு வழங்குகிறது. சுயமரியாதை இயக்கம் வரலாற்று படி, அரசியல் படி சொல்ல வேண்டுமானால் பிரிட்டிஷ் இந்தியாவில் தொடங்கியது. அது பிரிட்டிஷ் இந்தியாவில் மட்டுமல்ல, அடுத்து பிரெஞ்சு இந்தியாவிலே புதுச்சேரியில் தன்னுடைய கிளையை பரவுகிறது. தமிழர்கள் வாழ்ந்து மலேசியாவில், இலங்கையில், சிங்கப்பூரில் எங்கேயெல்லாம் தமிழர்கள் இருந்தார்களோ, எங்கேயெல்லாம் தமிழர்கள் கூலி ஆட்களாக வேலைக்கு சென்றார்களோ, கப்பல்களிலே ஆடு மாடுகளை போல அடைக்கப்பட்டு கொண்டு செல்லப்பட்டார்களோ, அந்த இடங்களுக்கெல்லாம் சுயமரியாதை சிந்தனை போய் சேர்ந்தது. தந்தை பெரியாருடைய கொள்கைகளை உலகமயமாக்குவோம் என்று நம்முடைய தமிழர் தலைவரைய ஆசிரியர் அவர்கள் இந்த சுயமரியாதை இயக்க நூற்றாண்டு விழாவில் அதை ஒரு மிக முக்கியமான பணியாக எடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த பணி அப்போது தொடங்கியது, இன்னும் தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டே இருக்கிறது.
இன்றைக்கு எந்தெந்த நாடுகளில் இருக்கிறதோ அதே போல இன்னும் சொல்ல போனால் இங்கே நம்முடைய இடதுசாரி தோழர்கள் நாம் பெருமையோடு இந்த நூற்றாண்டிலே கவிஞர் தமிழ்மொழி அவர்களுடைய நூற்றாண்டை கடந்த ஆண்டிலே இருந்து இப்போது நடத்தி கொண்டிருக்கிறார். கவிஞர் தமிழ்மொழி அவர்கள் எழுதியிருக்கிற அந்த வீராயி காவியத்தில் கூட ஆப்பிரிக்க ஆப்பிரிக்கா வரைக்கும் சென்ற தமிழருக்கு அங்கேயும் ஜாதி எதிர்ப்புணர்ச்சி, ஜாதி மறுப்பு திருமணங்களை நடத்துதல், விதவை மறுமணம் உள்ளிட்ட சிந்தனைகளை, சுயமரியாதை சிந்தனைகளை அங்கேயும் கொண்டு போய் சேர்த்திருப்பதுதான் சுயமரியாதை இயக்கத்துடைய சிறப்பு. எனவே இன்றைக்கு மட்டுமல்ல, தோன்றிய நாள் தொடங்கி இன்றைக்கு வரைக்கும் இந்த சுயமரியாதை இயக்கம் ஒரு உலகளாவிய இயக்கமாக தொடர்ந்து செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. நமக்கு நிகழ்வுல தொடக்கத்திலே பாடிய நம்முடைய தோழர் ஒவ்வொரு சிந்தனையை கொண்டு சொன்னதை போல ஜாதி ஒழிப்பாக இருந்தாலும் சரி, பெண்ணடிமை ஒழிப்பாக இருந்தாலும் சரி, சுயமரியாதை, சமூக நீதி என்று ஒவ்வொரு திசையிலேயும் அதுவரைக்கும் யாரும் செய்யாத பணிகளை செய்யக்கூடியதாக சுயமரியாதை இயக்கம் தன்னுடைய பணியை ஆரம்பித்தது. தமிழ்நாட்டில் அதுவரைக்கும் இருந்த கொடுமையான ஜாதி கொடுமைகள், சூழல்கள் முற்றிலுமாக ஒடுக்கப்பட்டு இந்த மக்களுக்கு சுயமரியாதை இருக்கிறது, நான் மனிதன் என்கிற உணர்வை இந்த இயக்கம் தான் தந்தை பெரியார் தான் கொடுத்துப்பார். அதனுடைய தொடர்ச்சி தான் இங்கே புதுச்சேரியில மிகப்பெரிய அளவிற்கு சுயமரியாதை இயக்கம் தோன்றிய காலத்திலே இருந்து இப்போது வரைக்கும் தொடர்ச்சியாக ஏராளமான பணிகள் நடைபெற்றிருக்கின்ற புரட்சி கவிஞர் பாரதிதாசன் அவர்களாக இருந்தாலும் சரி, புதுவை விஸ்வநாதன் அவர்களாக இருந்தாலும் சரி, அதே போல அது தொடர்ந்து இங்கே வந்து புதுச்சேரி புதுச்சேரியிலும் காரைக்காலிலும் தோன்றிய நம்முடைய தந்தை பெரியாருடைய தொண்டர்கள் ஏராளமானோர் இந்த பணிகளில் ஈடுபட்டு இந்த மண்ணில் சுயமரியாதை இயக்கத்தினுடைய பணிகளை மிக விரிவாக நடத்தி இருக்கிறார். எனக்கு பின்னாலே தொடர்பாளுடைய ஐயா சிவ இளங்கோ அவர்கள் ஏராளமான செய்திகளை வழங்க இருக்கிறார்கள். இன்னும் சொல்ல போனால் இதே பகுதியிலே சிறு வயது முதல் இதனுடைய வரலாற்றை நன்கு அறிந்த, இன்னும் சொல்ல போனால் இன்றைக்கு இங்கே இருக்கிற மிக மூத்த தலைவர்கள் எல்லோரும் திராவிட இயக்கத்தவர்கள், கலைஞர் கழகத்தினர் அனைவரும் திராவிடர் கழகத்தினுடைய ஆதிநாள் உறுப்பினர்களாக இருந்திருக்கிறார்கள். நம்மிடையே சுயமரியாதை இயக்கத்தினுடைய உறுப்பினராக இருந்த ஒரே ஒருவர் இருக்கிறார், நம்முடைய தமிழர் தலைவர் ஐயா ஆசிரியர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நான்காம் ஆண்டு திராவிடர் கழகமாக பெயர் மாற்றம் பெறுவதற்கு முன்னால் சுயமரியாதை இயக்கத்தினுடைய உறுப்பினராக இருந்த ஒருவருக்கு நாம் நூற்றாண்டு விழாவை கொண்டாடுகிறோம் என்கிற மகிழ்ச்சி நமக்கு மிக முக்கியமான ஒன்றாகும். அந்த சிந்தனையை இன்றைக்கு வரைக்கும் மிக தெளிவாக எடுத்துச் செல்லக்கூடிய தலைவராக நம்முடைய அவர்கள் திகழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த தொண்ணூற்றி மூன்று அகவையில் அவருடைய பணிகள் ஒவ்வொரு நாளும் தமிழ்நாட்டின் திசைதோடு மட்டுமல்ல தோழர்களே, உலகத்தின் எல்லா திசைகளிலும் தந்தை பெரியாரின் சிந்தனைகளை, சுயமரியாதை இயக்க கொள்கைகளை கொண்டு சேர்க்க வேண்டும் என்பதற்காக தொடர்புடியை ஆற்றிக் கொண்டிருக்கிறார்கள்.
அறிவிப்பு நேற்றைய தினம் விடுதலையில் வெளிவந்திருக்கிறது. தோழர்கள் அறிந்திருப்பீர்கள். நவம்பர் ஒன்று இரண்டு ஆகிய தேதிகளில் ஆஸ்திரேலிய மண்ணில் சுயமரியாதை இயக்கத்துடைய நூற்றாண்டு விழா மாநாடு நடைபெற இருக்கிறது. பெரியாருடைய சிந்தனைகள், சுயமரியாதை கொள்கைகள் அமெரிக்காவிலே, கனடாவிலே, ஐரோப்பாவில், ஜெர்மனியிலே, இப்படி பல நாடுகளிலே மாநாடுகள் மூலமாக கொண்டு சேர்க்கப்பட்டிருக்கிறது. சுயமரியாதை இயக்க நூற்றாண்டு விழா உலகம் முழுக்க பல்வேறு நாடுகளில் கொண்டாடப்பட்டிருக்கிறது. கடந்த ஆண்டு ஜப்பானில், இலங்கையில், சிங்கப்பூரில், மலேசியாவில் என்று தமிழர்கள் வாழ்கிற திசையெல்லாம், தமிழர்கள் வாழ்கிற நாடுகள் எல்லாம் இன்றைக்கு சுயமரியாதை இயக்க சிந்தனைகள் போய் சேர்ந்தன. தமிழர்கள் மட்டுமல்ல, இன்றைக்கு தந்தை பெரியாரை ஆய்வு செய்யக்கூடியவர்கள், சுயமரியாதை இயக்கத்தை ஆய்வு செய்யக்கூடியவர்கள் வெள்ளையர்கள், அமெரிக்கர்கள், இங்கிலாந்துக்காரர்கள், ஜெர்மானியர்கள், பல்வேறு நாடுகளை சார்ந்தவர்கள் தந்தை பெரியாரை பற்றி ஆய்வுகளை மேற்கொள்கிறார்கள். காரணம் ஒன்றுதான், சுயமரியாதை என்பது மனிதனுடைய பிறப்புரிமை. தந்தை பெரியார் சொல்கிறார், சுயமரியாதை மனிதனுடைய பிறப்புரிமை. அந்த பிறப்புரிமையை இன்றைக்கு உலகம் முழுக்க இருக்கிற ஆய்வாளர்கள், மக்கள் அவசியம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற நோக்கோடு அறிய தொடங்கி இருக்கிறார்கள். நாம் இன்றைக்கு சுயமரியாதை இயக்கத்துடைய நூற்றாண்டு நிறைவு விழாவை கொண்டாடி கொண்டிருக்கிறோம். ஒரு நூற்றாண்டினுடைய நிறைவு என்பது அடுத்த நூற்றாண்டினுடைய தொடக்கம். நாம் கொண்டாடுவது அடுத்தடுத்து வரைந்திருக்கிற பல ஆயிரம் ஆண்டுகளுக்கான ஒரு தொடக்க விழாவை இன்றைக்கு நாம் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். அப்படிப்பட்ட மிகச் சிறப்பான இந்த சூழலில் இந்த மண்ணில் சுயமரியாதை இயக்க கருத்துக்களை பல்வேறு வகையிலே எடுத்து வைத்திருக்கிறோம். இன்றைக்கு குடியரசு நூற்றாண்டு விழா, குடியரசு ஏடுதான் இந்த மண்ணில் மிகப்பெரிய மாற்றங்களை உருவாக்கும். படிப்பதற்கு அறிவற்ற மக்களாக இருந்தவர்கள், படிப்பதற்கு வாய்ப்பு மறுக்கப்பட்ட மக்களே, அவர்களிடம் கருத்துக்களை கொண்டு சேர்ப்பதற்கு தந்தை பெரியார் குடியரசு என்கிற இயக்கத்தை தொடங்குகிறார். அதனைத் தொடர்ந்து ஏராளமான ஏடுகள், ஒவ்வொரு ஏட்டுக்கும் எத்தனையோ தடைகள், சுயமரியாதை இயக்கம் கண்டு சந்தித்த சவால்கள் ஏராளமானது. ஏன்னா இதைத்தான் சிந்திக்கிற போதே எதிர்ப்பு, மற்றதெல்லாம் அடுத்து நீ சிந்திக்கிற போதே உங்களிடம் இருந்து எழுகிற கேள்விகள் மிகப்பெரிய எதிர்ப்பை கொடுக்கும். குடும்பத்திலே இருந்து ஒவ்வொரு இடத்துல இதுக்கான எதிர்ப்பை சமாளிக்க வேண்டியது. தந்தை பெரியார் காலம் தொட்டு இன்றைக்கு வரைக்கும் பல்வேறு எதிர்ப்புகளை ஒவ்வொரு நாளும் இந்த இயக்கம் சந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஒவ்வொரு நாளும் நம்முடைய தலைவரை சந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள். நம்முடைய தலைவர் ஐயா ஆசிரியர் அவர்கள் பல முறை உயிர் தாக்குதலுக்கு ஆளாகி இருக்கிறார். மிக கடுமையாக தாக்கப்பட்டிருக்கிறார்கள். உயிர் ஆபத்து, சிறை ஆபத்து, எத்தனை ஆபத்துகள் அச்சுறுத்தல்கள் வந்தாலும் எதை குறித்தும் கவலைப்படாமல் இன்றைக்கும் இந்த இயக்கம் தொடர்ச்சியாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இன்னும் பல நூறு ஆண்டுகள், பல்லாயிரம் ஆண்டுகள் நடைபெறும் என்பதற்கான அடித்தளத்தை தந்தை பெரியார் அவர்கள் நமக்கு உருவாக்கி கொடுத்திருக்கிறார்கள். அந்த அடித்தளத்தை தமிழர் தலைவர் ஐயா ஆசிரியர் அவர்கள் மிக ஆழமாக அகலமாக வழிபடுத்தி காட்டியிருக்கிறார்கள். இந்த இயக்கம் தடைகளை தகர்த்த இயக்கம்.
இந்த கண்காட்சியில் ஒரு அருமையான செய்தி இருந்தது. பிரிட்டிஷ் இந்தியாவிலே கைது செய்யப்பட்டார் என்பதற்காக தப்பி வரக்கூடியவர்கள் உண்டு, தப்பி வந்தவர்கள் உண்டு. ஆனால் அங்கே தடை செய்யப்படுகிறது ஆரியமாயை என்றால் அதை இங்கே வெளியிட முடியும் என்று இங்கே வெளியிட்டு காட்டியது ஆரியமாயை இங்கே வெளியிடப்பட்டிருக்கிறது. அதே போல் பல்வேறு செய்தி. ஏன்னா இங்கே அதற்கு முன்னதாக சுயமரியாதை இயக்கம் தோன்றுவதற்கு முன்னதாக, குடியரசு தோன்றுவதற்கு முன்னதாக வெகு மக்களை தட்டி எழுப்பிய அத்தகைய ஒரு ஏடு இந்த மண்ணில் நமக்கு கிடைத்திருக்கவில்லை. எனவே பெரும் மாற்றங்களை நிகழ்த்திய தமிழ் சமூகத்தின் அறிவை, சிந்தனையை, சுயமரியாதை உணர்வை மீட்டெடுத்து அடிமை தலையிலே இருந்து நம்மை மாற்றிய ஒரு மாபெரும் இயக்கத்தினுடைய நூற்றாண்டு விழா இன்னும் பல இடங்களிலும் கொண்டு சேர்க்கப்பட வேண்டும். இளைஞர்களிடம் இந்த செய்திகள் போய் சேர வேண்டும். சுயமரியாதை உணர்வு என்பது ஒரு குறிப்பிட்ட பகுதிக்கானதல்ல, குறிப்பிட்ட சமூகத்துக்கானதல்ல, உலகம் முழுக்க பொதுமையானது என்கிற உணர்வோடு பெரியாரை முன்னெடுத்து செல்வதற்கான அடுத்தடுத்த நூற்றாண்டுகளுக்கான தொடக்க விழாவாக இந்த நிகழ்வை கருதி இந்த மிகச்சிறப்பான நூற்றாண்டு விழாவில் தொடங்கி வைத்து உரையாற்றுகிற அரிய வாய்ப்பினை வழங்கியமைக்காக தோழர்கள் அனைவருக்கும்.